புதுசாக நட்பு வட்டாரங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிக மிக மேன்மையான காலகட்டம். ஜாதக ரீதியாக 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்கணும், நடந்தால் கிடைக்கும். சரிங்களா? அதில் மாற்றம் இல்லை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த பாப்புலர் ஆகணும், கொஞ்சம் நான் வெளியில் தெரியணும், அந்த புகழ் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு, அந்த ஒரு பிம்பம் அதை எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் கொஞ்சம் வெளியில் ரீச் ஆகக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகிறது. உங்கள் ஜாதக ரீதியாக 7ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் இது சார்ந்த தசை புக்திகளும் நடைபெறுமானால் அந்த புகழ், அந்த அந்த ஒரு நல்ல வெளிவட்டார பாப்புலாரிட்டி இதெல்லாம் நல்லபடியாக கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்கள். இது வந்து வெளிப்படையில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பொது பலன், அவ்வளோதாங்க. இந்த மாத பலன், வருட பலன், பயிற்சி பலன் எதுவாக இருந்தாலும் பொது பலன். அதுக்கு ஒரு பலம் ஒரு 5-10% அவ்வளோதான். நம்ம இதில் சொல்கிறத வச்சு இந்த மாதம் இப்படி ஓஹோன்னு வந்துடும் அப்படிலாம் இல்லை. இது ஒரு 10%க்கான பலன். உங்கள் சுய ஜாதக தசாபுக்திங்கிறது தான் வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அந்த விதத்தில் நான் இதில் என்ன ஓஹோன்னு சொன்னாலும் என்ன தரமட்டத்தில் சொன்னாலும் அதை 10% ஒரு சின்ன கைடன்ஸுக்காக வச்சுக்கிறது மட்டும்தான் நல்லது. சரிங்களா? ஜாதகம் இருக்கிறவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிடுங்க, நல்லதுங்க. இப்போ இந்த புரிதலோடு நம்ம பார்க்குறோம். இப்போது அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல் என்னென்னா, இந்த 10% இன்னும் கொஞ்சம் கூடுதலான பர்சன்டேஜோடு சொல்லலாம். எப்படின்னா, நான் சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுக்தி இது ஓடுதா அப்படி பாருங்கன்னு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி ஓடுனா அந்த பலன் நீங்கள் 40% உறுதியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். சரிங்களா? இந்த புரிதலோட உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளை பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்பது நல்லது. அன்பு நண்பர்களே, இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்த்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களுக்கு குட், சில விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம அந்த குட்டை பார்த்துருவோம். முதல் அமைப்பு, திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலம். திருமணத்திற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, எதுவும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக இப்போ முயற்சி செய்யலாம். இந்த மாதம் திருமணம் சார்ந்த அமைப்புகளுக்கு மிக சிறப்பானதாக அமைகிறது.
அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தாராளமாக முயற்சியுங்கள். உங்களுடைய திருமண முயற்சிகள் வெற்றி அடையும். ஜாதக ரீதியாக 2, 7 அல்லது 11 இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் வரணும். தசாபுக்தி வராமல் இங்கே எதுவும் நடக்காது. நம்ம மூச்சை முடிச்சு 10 நிமிஷம் பலன் சொன்னாலும் தசாபுக்தி நடக்கலன்னா பிரயோஜனம் இல்லை, சரிங்களா? அதனால தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்க. நடந்துச்சு அப்படின்னா உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அடுத்ததா இந்த காலகட்டம் மன வாழ்க்கை சார்ந்து ஏற்கனவே எப்படி சொல்றதுங்க, திருமணம் ஆனவர்களுக்கு மன வாழ்க்கையில் கொஞ்சம் அந்த அந்யோன்யம் மேலோங்கும். சின்ன, அதுவும் குறிப்பாக இந்த மாசத்தோட அந்த கடைசி 2 வாரம் மட்டும் சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வரலாம், இந்த கண்ணடி பட்ட மாதிரி. ஆனால் மேஜராக ஒன்றும் பயப்பட வேண்டாம். கணவன் மனைவி கிட்ட அந்த ஒரு என்னதான் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அந்த ஒரு புரிதல் ஏற்பட்டு அந்த ஒரு இணக்கம் கிடைச்சிடும், ஒரு லவ், அந்த ஒரு ஒரு எப்படி சொல்றதுங்க, ஒரு குட் அண்டர்ஸ்டாண்டிங் ஓரளவுக்கு மேலே எழும்பிடும். அந்த கடைசி 2 வாரம் மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க, அதில் தான் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும், சரிங்களா? மற்றபடி ஃபேமிலி லைஃப் is good அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம், இந்த கூட்டாக சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற எந்த ஒரு பிஸ்னஸாக அமைப்பாக இருந்தாலும் சரி, புதுசாக நட்பு வட்டாரங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிக மிக மேன்மையான காலகட்டம். ஜாதக ரீதியாக 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்கணும், நடந்தால் கிடைக்கும், சரிங்களா? அதில் மாற்றம் இல்லை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த பாப்புலர் ஆகணும், கொஞ்சம் நான் வெளியில் தெரியணும், அந்த புகழ் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு, அந்த ஒரு பிம்பம் அதை எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் கொஞ்சம் வெளியில் ரீச் ஆகக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகிறது. உங்கள் ஜாதக ரீதியாக 7ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் இது சார்ந்த தசை புக்திகளும் நடைபெறுமானால் அந்த புகழ், அந்த அந்த ஒரு நல்ல வெளிவட்டார பாப்புலாரிட்டி இதெல்லாம் நல்லபடியாக கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். இதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் நல்ல உயர்வு பெறுகிற காலகட்டம். உத்தியோகத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கிய சில வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கிற காலகட்டம். அது ப்ரொமோஷனாக இருக்கலாம், சம்பள உயர்வாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கின வளர்ச்சியை நோக்கி நகருவது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம்.
ஜாதக ரீதியாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் 11ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுகிறதுன்னா இந்த அடுத்த கட்ட வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் உத்தியோகம் சார்ந்து. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஓவராலாகவே இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அதுவும் முதல் 2 வாரம் கையில் ஓரளவுக்கு நல்ல மணி ஃப்ளோ இருக்கும். சரிங்களா? ஸோ வருமான ஓட்டம் சீரும் சிறப்புமாக அமைகிறது மாதிரியான ஒரு நற்காலமாய் இக்காலம் அமைகிறது. கையில் ஒரு மணி ஃப்ளோ நல்ல அமைப்புகள் இருக்கும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம். ஸோ இது ஒரு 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 நல்ல முத்தாய்ப்பான சிறப்பான காலகட்டம். இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே எங்கெல்லாம் கொஞ்சம் கவனிச்சு இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயம். ஹெல்த்தில் நான் இப்போ சொல்கிற நெகட்டிவ் எல்லாமே கடைசி அந்த ஒரு 12 நாள் நான் அதுதான் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கிட்ட கொஞ்சம் அரசல் புரசலாக கருத்து வேறுபாடுகள் வரும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ஹெல்த்தில் சின்ன சின்னதாக தொந்தரவுகள் ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டம். ஸோ உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. அதுவும் குறிப்பாக வயிறு, அடிவயிறு சம்பந்தமான, இஎன்டி சம்பந்தமான தொந்தரவுகள் ஏற்படும். ஆக 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக இந்த கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம், பார்த்துருக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது உடல் நிலை அப்படிங்கிறது ஒரு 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 புறம், மன வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு புறம். இந்த 8ஆம் இடம்ங்கிறத தேவையில்லாத எதுலையாவது ஒன்று காலை விட்டு மன அழுத்தமாகிறது. அவசரப்பட்டு காலை அவசரம் நல்லா போயிட்டு இருந்து திடீர்னு கொஞ்சம் சறுக்கிருச்சு, திடீர்னு கொஞ்சம் நெருக்கடியில் மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போது நமக்கு நெருக்கடியை தர்றது மாதிரியான எந்த ஒரு சூழ்நிலைக்கும் நம்ம ஆட்படக்கூடாது அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். அந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்தி கொள்ளுங்கள். அப்படி இருந்துட்டீங்கன்னா பெரிதாக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா எப்படி சொல்றதுங்க, உங்கள் தனிமையில் நீங்கள் செய்கிற சில விஷயங்கள், அல்லது தனிமையில் நீங்கள் எடுக்கிற சில முடிவுகள், அல்லது இந்த கோவத்தில் வேகத்தில் நீங்கள் செய்கின்ற சில காரியங்களால் உங்களுக்கு தலைகுனிவுகளோ அல்லது மன அழுத்தமோ வரும். அதில் மட்டும் பார்த்துருந்துக்கிறது மிக மிக நல்லது. மற்றபடி இந்த காலகட்டம் ஓவராலாக பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான நற்காலகட்டம். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.